ஒரு அப்ப நிகழ்ச்சி முடிச்சுட்டு வர்றப்ப எல்லாரும் பாத்தீங்களா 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 ஒரு பேச்ச பாத்தீங்களா, உங்களுக்கு கோவம் வரலையா, நீங்க எப்படி பேசாம இருக்கீங்கன்னு நம்ம யூடியூப் எல்லாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், நாளைக்கு ஒரு பொதுக்கூட்டம் இருக்கு, அந்த பொதுக்கூட்டத்துல நான் பதில் சொல்லிக்கிறேன், நான் பிறந்த நாள் விழா பேச போறதில்லை. அதுல ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னா, தமிழ்நாட்டில் புதிதாக முளைத்திருக்கிற தற்குறிகள், தமிழ்நாட்டில் புதிதாக முளைத்திருக்கிற தற்குறிகள். அந்த தற்குறிகள் பேசிய ஒரே ஒரு வார்த்தைக்கு மட்டும்தான் நான் பதில் சொல்ல போகிறேன். அம்பேத்கரை திராவிட இயக்கங்கள் ஏன் மேடை ஏற்றவில்லை என்று அந்த அயோக்கிய தற்குறிகள் கேட்கிறார்கள். வார்த்தையை அதிகம் அடியாக கவனியுங்கள். நான் எவன் பெயரை உச்சரிக்க இங்கே வரவில்லை. அவன் பெயரையெல்லாம் சொல்லி எங்கள் மேடையை கொச்சைப்படுத்தவும் நாங்கள் விரும்பவில்லை. அந்த தற்குறிகளுக்கு சொல்லுகிறேன், அம்பேத்கர் என்பவர் யார், அவரை எந்த இடத்தில் அடையாளம் காட்டியதென்றால், வேறு எந்த மாநிலமும் அம்பேத்கரை தொட பயந்த போது இந்தியா முழுவதற்கும் முதல் முன்னுதாரணமாக அம்பேத்கர் என்கிற பெயரை தமிழ்நாட்டில் வைத்தது திமுக, கருப்பு சிவப்பு, உதயசூரியன், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். யாருகிட்ட போய் அம்பேத்கர் பேரு மேடை ஏற்றலையா? தம்பி, நீங்கள் எல்லாம் இப்போது பெய்த மழையில் முளைத்த காளான்கள். ஒரு பெரிய அரசமரம் ஆலமரம் இருக்கிறது. ராபின்சன் பூங்காவில் அண்ணா இந்த பேர் இயக்கத்தை தோற்றுகிறார். எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த இயக்கம் தொடங்கி முடியப்பட்டிருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஒரே சின்னம், ஒரே கொடி, ஒரே தலைவன், ஒரே சமூக நீதி என்கிற கொள்கையில் இன்றைக்கும் பயணித்துக் கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேர் இயக்கம். இதோ இங்கே உட்கார்ந்திருக்கிறார்களே, இது என்ன உங்களை போல காசு கொடுத்தோ அல்லது சோற்று காட்டி கூட்டி வந்த கூட்டம் என்று எத்தனிக்கிறீர்களா? உயிர் முக்கியமா உதயசூரியன் முக்கியமா என்றால் உயிரன் வயிறுக்கு சமம், உதயசூரியன் தான் முக்கியம் என்கிற கூட்டம் இந்த கூட்டம். எங்களை பார்த்து நீங்கள் அம்பேத்கரை மேடையேற்றுவீர்களா? அம்பேத்கர் என்றால் உங்களுக்கு என்ன என்று தெரியுமா? யாரிடத்தில் வந்து என்ன பேசுகிறீர்கள்? அண்ணன் நொளம்பூர் ராஜா அவர்கள் பேசினாரே, ஏன் அவர் அவ்வளவு ஆதங்கப்பட்டு பேசினார்? வெளிப்படையாக சொன்னார், நான் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்தவன், எனக்கு பின்னால் பதினெட்டு வன்னியர்கள், இத்தனை யாதவர்கள், இத்தனை முதலியார்கள், இவ்வளவு பெரிய முற்போக்கு சமூகத்தில் அவர் இருக்கிறார்கள். ஆனால் அந்த மண்டலத்திற்கு ஒரு தாழ்த்தப்பட்ட என்னை தலைவராக உட்கார வைத்தது அம்பேத்கர் கண்ட அரசியல் கனவு, அதை நடைமுறைப்படுத்தியது திமுக. சாட்சி சொன்னாரே, உங்களால் யோசித்து பார்க்க முடியுமா? இதெல்லாம் இன்றைய அரசியல் நடைமுறை. இன்றைய அரசியல் நடைமுறை. தற்குறிகளே உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன், தற்குறிகளே உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள் இவ்வளவு ஆயிரக்கணக்கான பெண்கள், உங்கள் பூஜை அறையில் அம்பேத்கர் படத்தை வையுங்கள், உங்கள் பூஜை அறையில் அம்பேத்கர் படத்தை வையுங்கள். ஏன் இவர் அம்பேத்கர் படத்தை கடவுளுக்கு நேராக வைக்கச் சொல்கிறான் என்று நீங்கள் யோசியுங்கள். அம்பேத்கர் இந்தியாவினுடைய சட்ட அமைச்சர், முதல் சட்ட அமைச்சர்.
He was the R B I governor, India இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்குடைய முதல் கவர்னர், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர். இவ்வளவு முப்பெரும் துறையை வைத்து அந்த அமைச்சர் ஒரு கட்டத்தில் சொல்கிறார், நான் என் பதவியை ராஜினாமா செய்கிறேன். அம்பேத்கர் சொன்னார், நான் என் பதவியை ராஜினாமா செய்கிறேன். I'm going to resign my post. பத்திரிகையாளர்கள் பதறி போனார்கள். ஏன், எதற்கு? அம்பேத்கர் சொன்னார், I felt bad to hold this post. நான் கேவலமாக நினைக்கிறேன் இந்த அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு. என்ன பிரச்சனை என்று கேட்டபோது, நான் இந்த நாட்டில் இருக்கிற பெண்களினுடைய விடுதலைக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தேன். அந்த சட்ட திருத்தம் தோற்று போயிருக்கிறது. நான் கூனி குறுகி அவமானப்பட்டிருக்கிறேன். நான் சட்ட அமைச்சராக இருக்கிற போது இந்த விடுதலை சிறகை பெண் சமூகத்திற்கு, இந்தியாவில் வாழுகிற இந்து பெண் சமூகத்திற்கு கொடுக்கவில்லை என்றால் பிறகு எதற்கு இந்த பதவி என்றார். அப்படி என்ன சட்ட திருத்தம்? கணவனை பிடிக்கவில்லை என்றால் விவாகரத்து செய்து கொள்ளலாம். பிள்ளை பெற முடியவில்லை என்றால் குழந்தையை தத்தெடுத்துக்கலாம். அடாப்ஷன் ரைட், டிவோர்ஸ் ரைட், இதற்கெல்லாம் மேலாக ஒரு அதிகாரத்தை அவர் கனவு கண்டார். ஒரு அதிகாரத்தை கனவு கண்டார். அந்த பில்லை தாக்கல் செஞ்சு சொன்னார், I have come across many issues, the descent of caste, the danger of religious, சாதியின் அடக்குமுறை, மதத்தின் ஒடுக்குமுறை, இனத்தால், பிறப்பால், மொழியால், சாதியால் எல்லாவற்றாலும் ஒடுக்கப்பட்டோர் யார் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கிற இந்து பெண்கள். அந்த பெண்களுக்கு அதிகாரம் கையில் வர வேண்டும் என்றால் பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு வேண்டும்.